தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். திமுக எப்பவுமே 3 விஷயத்தில் கையில் எடுக்கும். அதாவது ஏதாவது அவங்க விஷயம் வந்து எடுபடலை, மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க, சொன்ன வாக்குறுதிகள்லாம் செய்யாமல் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே மக்களை ஒரு தூண்டி விடுறதுக்கு ஒரு 3 விஷயம் எடுப்பாங்க. என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து மொழி. அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் தமிழ் கட்டாயம் கிடையாது, இருந்தாலும் தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வாயில் பேசுவாங்க. அடுத்தது வந்து பட்டியல் மக்களுக்கு நாங்கள் தான் பாடுபடுறோன்னு, அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். மூணாவது தமிழர்களோட பெருமை அப்படிம்பாங்க. தமிழருக்காக இவங்க என்னென்ன செஞ்சாங்கன்னு ஏகப்பட்ட உதாரணம் இருக்குது. அது மீத்தேனாக இருக்கட்டும், இலங்கையில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், முல்லை பெரியாறு துரோகமாக இருக்கட்டும், கர்நாடகா காவேரி நீர் பிரச்சனையாக இருக்கட்டும். நம்ம சொல்லலை, வைகோ அவர்களும் திருச்சி காங்கிரஸ் தலைவர் திரு திருச்சி வேலுசாமி அவர்கள் சொல்கிறதை கேட்டாலே தெரியும் தமிழகத்திற்கும் தமிழர்களுக்கும் எவ்வளோ துரோகம் வந்து திமுக செஞ்சுருக்காங்கன்னு. சரி, நம்ம பேசணும்ல, இவங்க தான் வந்து ஜாதியற்ற மாநிலமாக கொண்டு வரப்போகிறோம், அதற்கு வித்திட்டவர் யாருன்னா இவங்களோட தந்தைன்னு சொல்லக்கூடிய திரு ஈவேரா அவர்கள் அப்படின்னாங்களே. அப்படிப்பட்ட திராவிட மாடல் அரசுல தான் ஒரே ஒரு ஊர்லங்க, திருநெல்வேலி அப்படிங்கிற ஊரில் மட்டுமே கேஸ் எவ்வளோ ஃபைலாக இருக்குது தெரியுமாங்க? 633 வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்குகள் பதிவாயிருக்கு இந்த 6 வருஷத்தில். வெறும் திருநெல்வேலியில் மட்டுமே, மொத்த மாநிலத்தில் நம்ம சொல்ல, திருநெல்வேலியில் மட்டுமே இவ்வளோ பதிவாயிருக்கு. மொத்த மாநிலம்னா யோசிச்சு பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. சரி, இதை வந்து சும்மா பதிவாகல, தகவல் RTI மூலியமாக வந்த பதில்கள். 2019லேருந்து 2025 ஆண்டில் ஏப்ரல் மாதம் வரையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் 446 வழக்குகள், வன்கொடுமை வழக்குகள், அதில் 45 தள்ளுபடி ஆயிருக்கு. அதே காலகட்டத்தில் திருநெல்வேலி மாநகர் சிட்டியில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 187 வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் 6 வருஷத்தில் 633 வழக்குகள் வந்து பதியப்பட்டிருக்கு. ஆனால் RTIல கூட வந்தது கூட தெரியாமல் சபாநாயகர் அவர்கள் அப்படிலாம் ஒன்றுமே இல்லையே, நெல்லையில் சாதி பிரச்சனையே இல்லையே அப்படிங்கிறாரு. RTIல கூடுதலாக ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்த சம்பவங்கள் இதற்காக இந்த நடந்ததுல வன்கொடுமை தடுப்பு சம்பவங்களுக்காக மட்டுமே கடந்த 4 வருஷத்துல தமிழ்நாடு அரசு வழங்கிய தொகை எவ்வளோ தெரியுமாங்க? 11.30 கோடி ரூபா. அவங்க RTIல நீங்களே ஒத்துக்கிறீங்க, ஆனால் ப்ரெஸ்ஸில் வந்து அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லைங்கிறீங்க. இன்னுமா அவன் வந்து முரசொலி படித்து மக்கள் இருப்பாங்கன்னு நம்புறீங்க? சரி, இப்போ இதுக்கு வருவோம். இவங்க ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணாங்களே, யார் யாரெல்லாம் வந்து திமுக வரணும் அப்படின்னு சப்போர்ட் பண்ணவங்களே பின்வாங்கியிருக்காங்க. எதுக்காகனா, இவங்க இந்த சாதிய மோதல் காரணம் அதிகமாக இருக்குங்கிறதுக்கே அதுக்கு முக்கிய ஆதாரம் யாருன்னா எவிடன்ஸ் கதிர் அவர்கள். அவரே சொல்லியிருக்கார், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் தான் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு மக்கள்கிட்ட எல்லாத்தையும் கேட்டேன். ஆனால் இப்படிப்பட்ட திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே சாதிய மோதல்கள் அதிகமாகுது, அதை காது கொடுத்து கூட கேட்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆதரவான எவிடன்ஸ் கதிரே வந்து மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. இவங்க ஆட்சியில் நம்மளே பார்த்துருப்போம், ஒன்றா ரெண்டா சம்பவங்கள். இன்னி வரையும் வேங்கை வயல் விஷயம் வந்து கண்டுபிடிக்கவே இல்லை. இதே விஷயம் வந்து யூபிலேயோ மத்திய பிரதேசத்துலையோ இல்லை பாஜக ஆளும் மாநிலத்திலையோ இல்லை அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தா எப்படி தையா தக்கான்னு குதிச்சிருப்பாங்க. இன்னி வரையும் வேங்கை வயல் விஷயம் நாறிக்கிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் கூட எட்டி கூட பார்க்கல, கண்டு கூட பிடிக்கல திமுக. அடுத்தது மாணவர்களிடையே எவ்வளோ பெரிய சாதி மோதல்கள் அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அரசியல் தாண்டி இது ரொம்ப மன வருத்தத்துக்கு உட்பட்டது. மாணவர்களிடையே வந்து ஜாதி மோதல்கள் அதிகமாயிட்டு இருக்கு. திருநெல்வேலி, இதே திருநெல்வேலி சம்பவமாக இருக்கட்டும், நாங்குநேரில் வந்து அருவாள் எடுத்து வெட்டின சம்பவங்களாக இருக்குது. ஒரு குழந்தைக்கு முட்டாய் தரமாட்டேன் சம்பவம்னா, ஆனால் அதுக்கு ஒரு கமிட்டி போட்டாங்க. என்னென்னா கயிறு கட்டக்கூடாது, நீ வந்து பொட்டு வைக்கக்கூடாது, அப்படி தான் கமிட்டி போட்டாங்க. தவிர என்ன நடக்குது மாணவர்களிடையே எப்படி ஒற்றுமையை கொண்டு வரணும்னு இல்லை. அப்பயுமே அங்கே வந்து ஹிந்து எதிர்ப்பு. ஏன்னா அதான் இவங்க பண்ணுற பாலிடிக்ஸ் திசையை திருப்பணும், அடுத்தது ஏதாவது பேச வைக்கணுங்கிறது தான். அடுத்தது ஒரு பக்கம் போய் டீச்சர்ஸ் அவங்க எந்த அளவுக்கு மாணவர்களே வந்து ஜாதி ரீதியாக பாகுபாடு பார்க்கலான்னு அவங்க அமைச்ச கமிட்டியிலே தான் இருக்குது. எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறது அவங்க இதுல இருக்குது. சரி, வெளியில் எப்படி இருக்கா, இவங்க கட்சியில் இருக்கவங்களாம் உத்தமர் தானே அப்படின்னு பார்த்தா அதுதான் இன்னும் பெரிய நாற்றம் அடிக்குது. என்னன்னா சேலத்தில் இவன் கட்சி நிர்வாகி ஒரு பட்டியலில் சேர்ந்த சகோதரர் வந்து கோவிலுக்கு வந்ததுக்கு யாரை கேட்டு நீ வந்த அப்படின்னு சொல்லி அவ்வளோ நடு ரோட்டில் வந்து தாக்குதல் நடத்தினார். இவங்க திமுக கட்சியை சேர்ந்தவங்க தான். சரி, அங்கங்கே ஒன்று நின்று நடக்குங்க. முக்கியமான தலைவர் பதவியில் இருக்கவங்களாம் அப்படி கிடையவே கிடையாதுங்க, ஜாதியை பார்க்க மாட்டாங்க. அப்படியா? இதே இது வாக்கு மூலமே கொடுத்துருக்காங்க, வீடியோ ஆதாரமே இருக்குது. துரைமுருகன் அவர்களோட மகன் கதிரானந்த் அவர்கள், அவர் வந்து ஒரு பேட்டியில் கேட்குறப்ப தலைவர் என்ன மாதிரியான நேர்காணல்லாம் வந்து எலெக்ஷனை நிப்பாட்டுறதுக்கு கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு எடுப்பாங்க சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப ஒவ்வொன்றா சொன்னார். எவ்வளோ பணம் இருக்கணும், யாரோட அப்பா அப்படிலாம் கேட்டிருக்கப்ப என்ன ஜாதி கேட்டாங்கன்னு சொன்னார். அவர் தான் சொன்னார் என்ன ஜாதி கேட்டாங்கன்னு அவரே தான் சொல்லியிருக்கார். கட்சி தலைவர்கிட்டையும் அந்த மாண்பு இல்லை. சரி, இதுக்கும் படி ஒரு மேலே ஒன்றுன்னா நம்ம கனிமொழி அவர்கள் ஏதாவது மணிப்பூர் நடந்தால் கேண்டில் லைட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்டவங்க ஜாதி ஒழிப்பு போராளின்னு சொல்லி குடிக்கிற திரு கனிமொழி அவர்களே எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணோன்னே எம்பிக்கு நின்னாங்கல்ல, அவங்க நிற்கிற தொகுதியே தெரியும் ஏன் அங்கே போய் நிற்கிறாங்கன்னு, அது இருக்கட்டும். அப்போ நிற்கிறப்ப கூட ட்விட்டரில் வச்சுருந்தாங்க என்னென்னா கவர் பிக்கா திரு ஈவேரா அவர்கள் எலெக்ஷன் அப்படி கண்டெஸ்ட் டேட் நெருங்குறப்ப ட்விட்டரில் மாற்றிட்டாங்க பனை மரமாக. ஏன் மாற்றினாங்க? அது ஏங்க எங்கேயாவது ஒரு தடவையாவது நீங்கள் ஈவேராக்காவது எலெக்ஷன் அப்போ அவர் ஃபோட்டோவை கொண்டு போய் ஆமாம் இவர் சொன்னதெல்லாம் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிருக்கீங்களா? இல்லை தீக்காவை வீரமணி அவர்கள் இப்போ பேச மாட்டார், இப்போ இந்த இதை பற்றிலாம் பேசுங்க அப்படின்னா அதை பேச மாட்டார், உடனே சனாதனத்தினால தான் அப்படின்னு பேசுவார். அவரை எங்கேயாவது எலெக்ஷன் கேம்பெயினுக்கு அனுப்பிச்சிருக்கீங்களா? எல்லா தொகுதிக்கு போங்க, ஈவேரா அவர்கள் படத்தை எடுத்துகிட்டு போய் தான் நம்ம வாக்கு சேகரிக்கணும்னு சொல்லிட்டு அவரையாவது கொண்டு வந்துருக்கீங்களா? ஸோ தொண்டன்லேருந்து தலைவர் வரைக்கும் எந்த மாதிரியான சாதி ஒழிப்புகள் பண்ணுறாங்கன்னு நம்ம கண்படவே தெரியுது. மக்கள் இதெல்லாம் உணர்ந்து 26ல் இந்த போலி சாதி ஒழிப்பும் மக்களை தூண்டுற இந்த மொழி அரசியல் செய்கிறவங்களை புறக்கணிப்பாங்கங்கிறத நம்புவோம். நன்றி, வணக்கம்.